அந்த கொரோனா பீரியட்ல மார்ச்ல இருந்து இது வரைக்கும் சேர்ந்தே இருந்து பழகிட்டோம் நாங்க. சிச்சி இல்லாதது ரொம்ப வெறுமையா இருந்தது. அப்ப நான் வந்து நினைச்சேன், உண்மையில நம்ம எப்படி இவ்வளவு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நம்ம இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்பா வந்து ரொம்ப செல்லம். காலையில எந்திரிச்சா அப்பாவை தான் பாப்பேன்.
நடுவுல ஹஸ்பண்ட் ஒரு கேரக்டர் இருக்காரு, அவரை விட்டுட்டீங்கம்மா நீங்க. ஏன்னா
ஆனா அப்பா கிட்ட கேக்குற மாதிரி இருக்கா
சார்? ஏர்ன் பண்ணி வச்சிடுறாங்க சார். நம்ம புள்ளையும் வெளியே போக கூடாது, நம்மள சொத்து பத்து வெளியே போக கூடாது சார். இன்னொரு விஷயம், இப்ப நமக்கு பையன் இருந்திருந்தா நம்ம இந்த மாதிரி இன்னொரு வீட்டுக்கு நேமுக்காக அனுப்புவோமா?
இல்ல இப்ப இங்க பிராண்டா மாப்பிள்ளையா?
பிராண்ட் வித் மாப்பிள்ளை சார்.
உங்க பொண்ணை பிரிஞ்சிருக்க முடியல, உங்க பையனை மட்டும் பிரிஞ்சிருப்பீங்களா?
இப்போ பொண்ணு கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு போகும்போது இப்போ அவங்களும் அந்த மாதிரி தானே நினைப்பாங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
சரி சொல்லுங்க.
வீட்டோடு மாப்பிள்ளை தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பக்கம் இருக்காங்க. நிறைய பேர் அப்பா பொண்ணும் அம்மா பொண்ணுமாக வந்திருக்காங்க. இந்த பக்கம் நிறைய மாப்பிள்ளை வயதில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க, மற்றவங்களும் இருக்காங்க. வீட்டோடு மாப்பிள்ளை என்ற எதிர்பார்ப்பு தவறானது. அதான் உங்க தரப்பா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
ஆமா சார். ஏன் வீட்டோட மாப்பிள்ளை அப்படி எதிர்பார்க்கணும், வீட்டோட தான் மாப்பிள்ளை வேணும்னு எதிர்பார்க்கறீங்க?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
அந்த கொரோனா பீரியட்ல மார்ச்ல இருந்து இது வரைக்கும் சேர்ந்தே இருந்து பழகிட்டோம் நாங்க.
இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிற கதையா?
ஏன் நடக்காது?
காலேஜ் போனோடனே எனக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு, இல்லாதது ரொம்ப வெறுமையா இருந்தது. அப்ப நான் வந்து நினைச்சேன், உண்மையில
இப்ப இது ரொம்ப முக்கியமாடா,
நம்ம எப்படி இவ்வளவு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நம்ம இருக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால வீட்டோட மாப்பிள்ளையா தான் பார்க்கணும்.
ஐயோ எனக்கு தலை சுத்தி சுத்தி வருது.
ஓகே, ஒரு நாள் பிரிவே தாங்கிறது சிரமமா இருக்கு. அப்ப நீண்ட பிரிவுங்கிறதெல்லாம் கஷ்டம்.
இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல முடியுமாப்பா?
எது?
அப்பா வந்து ரொம்ப செல்லம். காலையில எந்திரிச்சா அப்பாவை தான் பாப்பேன்.
என்னய்யா சொல்ற?
ஒரு அப்பா இல்ல நைட்டு வீட்ல இல்லனா ஏதோ யாரோ இன்செக்யூரிட்டியா இருக்கும், செக்யூரிட்டியா இல்லாத மாதிரி எதனா ஒண்ணு எங்க அப்பா கிட்ட கேக்குற மாதிரி மாமனார் மாமியார் கிட்ட கேட்க முடியுமான்னு தெரியல. எதுவா இருந்தாலும் கேக்குறேன், எதுவா இருந்தாலும் சொல்றேன்.
என்னங்கிற இப்ப நடுவுல ஹஸ்பண்ட் ஒரு கேரக்டர் இருக்காரு, அவரை விட்டுட்டீங்கம்மா நீங்க. ஏன்னா
ஆனா அப்பா கிட்ட கேக்குற மாதிரி இருக்கா.
என்னப்பா சொல்ற? ஐயோ,
அதே கண்டிப்பா
நீங்க சொல்றத பார்த்தா அப்பாட்ட சொல்றத வீட்டுக்கார்ட்ட சொல்ல முடியாது. அவர் வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா மட்டும் எப்படி சொல்ல முடியும்?
என்ன அப்படி கேட்டுட்டே?
அவரால பேசவே முடியாதுல்ல ஹஸ்பண்டால.
ஆஹா.
நான் சொன்னா கூட அப்பா
அந்த போஸ்டிங்க்கு ஒரு ஆள் எடுக்கிறீங்க.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
அதாவது இப்போ நான் என் பொண்ணுக்கு என்னென்ன சீர்வரிசை செய்ய போறேனோ மொத்தமே நான் கம்ப்ளீட்டா செய்ய போறேன்.
செஞ்சு அவரை உங்க வீட்டுல தானே வச்சுக்க போறீங்க.
அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது.
அதனால அதனாலதான் நான் சொல்றேன், அது எனக்கு வெளியவே போகாதுல்ல, நான் செய்ய வேண்டிய நகை.
அப்ப அது நேரா
தான் சொல்றேன்.
வாயிலடி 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 ஏ ஓ வாயிலடா.
வாயிலியா? ஏ வாயிலியா? வா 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 ஏப்பா
இது என்ன?
அப்ப ஏன்
இத இத இவ்வளவு அழகாவும் சொல்லலாம், காசு வெளியவே போவாதுன்னு நேராவும் சொல்லலாம்.
அதான் பாயிண்ட்.
சார் ஏர்ன் பண்ணி வச்சிடுறாங்க சார். நம்ம புள்ளையும் வெளியே போக கூடாது, நம்மள சொத்து பத்து வெளியே போக கூடாது சார்.
இவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆமா.
அதனால வீட்டோட மாப்பிள்ளையா கேக்குறாங்க சார்.
அதெல்லாம் எப்படியா நடக்கும்?
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணு சார். நான் வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அத பத்தி பேசாத, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஓகேங்களா? எங்க பிசினஸ் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக எங்களுக்கு வீட்டோட ஒரு மாப்பிள்ளையா வந்தா எங்க பிசினஸையும் நாங்க டெவலப் பண்ணிக்க முடியும்.
கேட்டுக்க.
வர மருமகனும் நமக்கு வந்து ஒரு உறுதுணையா இருந்து அவரையும் நம்ம வந்து மேலோக்கி கொண்டு போறதுக்கு உண்டான வாய்ப்பு கூட நாங்க வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியும்.
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு ஒன்னு.
தொழில் இருக்கு, வீட்டோட மாப்பிள்ளையா வந்தா தான் அதை எடுத்து செய்வார். அம்மா இருங்க, அவர் பொண்டாட்டியே இருக்காங்க இங்க.
சரி சரி, அப்புறம் என்னாச்சு?
பொண்ணையே நம்ம அவங்கள நம்பி கொடுக்கும் போது பிசினஸ் கொடுக்கறனால என்ன சார் தப்பு?
மாமி, மறுபடியும் மறுபடியும் நீ எங்க ரூட்லயே கிராஸ் பண்ற, ஜாம் ஆயிருவேன்.
என்னோட எஸ்டாப்ளிஷ்டு, என் என் பாரம்பரியம், என் பாரம்பரியத்தை தூக்கி இன்னொருத்தருக்கு நான் கொடுக்க முடியாதுல்ல.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
இன்னொருத்தர் கிடையாது, உங்களோட பொண்ணு கொடுக்கற கணவர்.
ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன்.
ஆமா ஆமா,
நான் கேட்கும்போது நீ கொடுத்த.
இந்த வந்துடுறேன்.
அதுக்கு அவங்க சொல்றது எப்படின்னா வெளியில குடுக்கலான்னு சொல்றாங்க. நாங்க வீட்டோட மருமகனாக இருந்தால்
ஒரே ஒரு பாயிண்ட் தான் கேக்குறேன் நானும்.
என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன என்ன பிரச்சனை சிரிச்சுக்கிட்டு கேக்குற? என்ன பிரச்சனை இருந்தா உனக்கு என்ன?
அதுல ஏன் ஷேரும் இருக்கணும் அப்படிங்கிறீங்களா?
கண்டிப்பா சார், எங்களுடைய பிராண்டு அதுல இருக்கணும் சார். அதை சார்ந்து மற்ற சந்ததியினருக்கு எங்களால குட்டி கொடுக்க முடியாது சார்.
அது சரி, படுத்துக்கிட்டு தூங்குமா நாய், நின்னுக்கிட்டு தூங்குமா பேய். காரியமில்லாம.
இன்னொரு விஷயம், இப்ப நமக்கு பையன் இருந்திருந்தா நம்ம இந்த மாதிரி இன்னொரு வீட்டுக்கு நேமுக்காக அனுப்புவோமா?
செல்வி, வில்லங்கமான விஷயத்தெல்லாம் தலையிடுற, மரியாதையா ரவைய போட.
கண்டிப்பா நம்ம வந்து அனுப்ப மாட்டோம் சார். எங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கு, நாங்க அனுப்ப மாட்டோம்.
அப்ப எப்படி சார் இந்த எதிர்பார்ப்புக்கு நியாயமானது?
அப்படி கேளுங்க சிஸ்டர்.
நமக்கு நம்மளுடைய வசதிக்கு தகுந்த மாதிரியான பையன், நம்மளுடைய பிசினஸை பார்க்கக்கூடிய பையனாக
அதுக்கு என்னங்கிற இப்ப
பார்த்து தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி வீட்டுக்கு மருமகனாக கொண்டு வந்து நம்முடைய பிராண்டை வந்து நீங்க சொல்ற மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
இப்படியே பேசு, உன்னை கழுத்து நெரிச்சு கொண்டுடுறேன்.
இல்ல இப்ப இங்க பிராண்டா மாப்பிள்ளையா?
பிராண்ட் வித் மாப்பிள்ளை சார்.
சார் அது கிடையாது சார், அவங்க கண்ட்ரோல்ல இருக்கணும்.
இவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
நான் வந்து என் தொழில் அவங்க மூலம் கொடுக்குறப்போ என்னோட பிராண்டு கரெக்டாக இருக்குங்கிறதுக்கு என்ன சார் கேரண்டி கொடுப்பீங்க?
கேக்குறான் இல்லடா, சொல்லு,
தைரியமா சொல்லுங்கப்பா.
சார் மாப்பிள்ளைங்கிறதே அப்பாற்பட்டது. நம்ம பொண்ணை நம்பி தான் சார் அதை கொடுக்க போறோம். நம்ம பொண்ணை வச்சு தான் அவங்க ரன் பண்ண போறாங்க.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி.
இப்போ இப்ப மருமகனே சீன்ல வேண்டாம், நீங்க உங்க பொண்ணுக்கு அந்த பிசினஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க போறீங்க. வீட்டோட மாப்பிள்ளை
பொண்ணை பிரிய முடியாம இருபத்தோரு வயசு வரைக்கும் வளர்த்தாச்சு.
சரி சொல்லுங்க.
அதை பிரிய முடியாம தான் சரி நம்ம வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு. இப்போ க மேரேஜ் ஆயிடுச்சு பொண்ணுக்கு.
ஆண்டி, உங்களுக்கு பொண்ணு இருக்கா?
ம், ஷால்.
இருந்தாலும் இப்போ அவ அங்கே இருக்கும்போது எங்களால் சாப்பிட்ட மாதிரியும் இல்லை, ஒரு சமையல் பண்ண மாதிரியும் இல்லை.
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு.
அது பிடிக்குமே இது பிடிக்குமே அப்படின்னு பாவம் நல்லா தான் இருக்கா. இருந்தாலும் எங்களால் பிரிஞ்சு இருக்க முடியல.
என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து.
இவர் யாரு?
இவரை தெரியல. இவரை தெரியல. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ஆமா ஆமா சார்.
இவரை வந்து வீட்டோட மாப்பிள்ளைய அனுப்பிடலாமா?
கண்டிப்பா. நல்லா ஒரு ஃபேமிலி இருந்து இப்ப நம்ம நினைக்கிற மாதிரி தானே சார் அவங்களும்.
தெரியும்டா எனக்கு, ரொம்ப அறிவாளித்தனமா பேசாத. அது
உங்க பொண்ணை பிரிஞ்சிருக்க முடியல, உங்க பையனை மட்டும் பிரிஞ்சிருப்பீங்களா?
இப்போ பொண்ணு கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு போகும்போது இப்ப அவங்களும் அந்த மாதிரி தானே நினைப்பாங்க.
அப்படி கேளுங்க சிஸ்டர்.
நம்ம பையனுக்கு பொண்ணு கொடுக்குறவங்களும் அந்த மாதிரி தானே நினைப்பாங்க.
உங்க அம்மா ஐடியா என்னப்பா?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சரி, ஏன் வீட்டோட மாப்பிள்ளை வேண்டும்?
இப்போ மாமியார் வீட்டு சைடில் போயிட்டேன்னா எனக்கு கொஸ்டின்ஸ் வந்து கம்மியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
கேட்டுக்க.
இப்போ என்னன்னா, எங்க அம்மா வந்து என்னை வந்து கடைக்கு போயிட்டு வான்னு ஒரு தடவை சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா,
வெரி குட், அப்படித்தான் இருக்கணும்.
ரிட்டர்ன் என்ன பண்ணுவாங்கன்னா, வந்ததுக்கு அப்புறம் சடனா போய் டேய் இது டக்குன்னு இல்லடா போய் டக்குன்னு வாங்கிட்டு வாடான்னு சொல்லுவாங்க.
தெரியும்டா எனக்கு, ரொம்ப அறிவாளித்தனமா பேசாத. அதுலதான் என்
இதுவா மாமியார் வீட்டுல இருக்கும்போது நம்மள வந்து அந்த அளவுக்கு புஷ் பண்ணி எந்த வேலையும் வாங்க மாட்டாங்கன்னு எனக்கு
தம்பி. கடைக்கு போக முடியாமல வீட்டோட மாப்பிள்ளையா போறேங்கிறீங்க.
அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது.
இல்ல சார், புஷ் பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்றேன் சார்.
ஏமா பையனை அடிக்கடி கடைக்கு அனுப்புறீங்களா?
என்ன அப்படி கேட்டுட்டே நீ?
அவனுக்கு ஒரு தாட் அப்படி இருக்குது, ப பொண்ணு பசங்க இல்லாத வீட்டுக்கு போனா நான் பையனா இருந்து பார்த்துப்பேன், உங்களோட இருபத்தஞ்சு வருஷமா இருந்துட்டேன்.
என்னப்பா சொல்ற? ஐயோ.
நான் அதுக்கப்புறம் அவங்கள போய் நான் பாத்துக்கிறேன்.
அப்படி இல்லை சார், நான் என்ன சொல்றேன்னா, எங்க வீட்ல இருந்து என்னை வந்து மாமியார் வீட்ல இருந்து நான் சடனா என் வீட்டில் போனேன்னா கொஸ்டின் ரைஸ் பண்ண மாட்டாங்க.
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு.
இதே என் ஒய்ஃப் வந்து அவங்க வீட்டுக்கு போகணும் அடிக்கடி சொல்லிட்டே இருந்தாங்கன்னா என் வீட்டில் கேட்பாங்க, என்ன நீ அடிக்கடி அங்கே போயிட்டு இருக்க?
சரி சரி, அப்புறம் என்னாச்சு?
ஆக்சுவலா நீங்க பிரச்சனைங்கிறாப்ல அவ்வளவுதான். சுத்தி சுத்தி
இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல முடியுமாப்பா?
அதாவது கடைக்கு போக சொல்லுவீங்க அவரை, அவர் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னா ஏன்னு கேட்பீங்க.
ஆமா, நீ சொல்றது நியாயம்தான்.
சார் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ என் மாமியார் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு பொண்ணுன்னு வச்சுக்கோங்க சார். சிம்பிளா ரெண்டு பொண்ணு இருக்காங்கன்னா,
இப்ப இது ரொம்ப முக்கியமாடா.
ஸோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சின்னு வச்சுக்கோங்க சார். நான் என் வீட்டு சைடில் எங்கள் அம்மாவுக்கு என்னன்னா, எனக்கு வந்து ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து பசங்க சைடில் அதிகம் சார்.
என்னய்யா சொல்ற? ஒரு மாசம்
இப்போ நைட்டில் ஒரு எமர்ஜென்சினா கூட,
ஏங்க உங்க அம்மா உங்க ஃப்ரெண்ட்ஸ் பாத்துக்கணும், நீங்க போய் மாமனார் மாமியாரை பாத்துப்பீங்களா?
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
எங்க அப்பா வந்து ரொம்ப செல்லமா பார்த்துப்பாங்க. இப்போ வீடு பக்கத்துலேயே கடை இருக்கு, ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சா கடை. ஆனால் வந்து இறங்கி போக மாட்டேன்.
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு.
ஏன்னா கால் வலிக்கும். உடனே அப்பா கால் பண்ணி ரொம்ப தூரம் இருப்பாங்க ஆஃபீஸில், அங்கேருந்து வந்து வாங்கி கொடுத்துட்டு போவாங்க.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அதுவும் வந்து பேக்ல தான் வாங்குவேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு வீடு.
இப்ப இதுக்கும் வீட்டோட மாப்பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இந்த மாதிரி வந்து என்னோட ஹஸ்பண்ட் பாத்துப்பாங்களான்னு தெரியலல.
ஆமா, நீ சொல்றது நியாயம்தான்.
என் பொண்ணு தான் அவ. ஆக மொத்தம் இங்க சோம்பேறியா வளர்ந்துட்டா. போற இடத்துலயும் அதே மாதிரி இருக்கணும், அவ இருக்க முடியாது. இங்க அப்பா கிட்ட என்ன, இப்போ கூட பன்னெண்டு மணி வரலும் தூங்குனா கூட என்னை எழுப்ப வேணாம்னு சொல்லிடுவாரு.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
டெய்லி அவர் ஆபீஸ் கிளம்புன பிறகுதான் எழுப்புவேன். ஏசி பாக்ஸ் மேலே காக்கா உக்காந்து அதை போய் விரட்டி விட்டு வருவாரு. ஏன்னா அந்த சத்தத்துல புள்ள எழுந்துருமா.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதாவது அப்பா கூட இருந்தா வீட்டோட மாப்பிள்ளையா ஒருத்தர் வந்துட்டாருன்னா இந்த சௌரியத்தெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டே இருக்கலாம்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
ஆ, கடைசி வரைக்கும் நான் அப்படியே ஹாப்பியா இருக்கலாம். அம்மாவே எல்லா வேலையும் செஞ்சிருவாங்கல்ல வீட்டுலனா.
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருது.
அது ஒண்ணு. இவங்க மூணு பேர் வச்சுன்னே சமாளிக்க முடியல. இதுல ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி ரெண்டு தலைவலியை வெளியில இருந்து கூப்பிட்டுன்னு வந்து நான் எப்படி சமாளிக்கிறது?
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.